அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது கும்பராசி. கும்பராசிக்காரங்க எப்பவுமே தனக்குன்னு ஒரு தனி ஒரு விதியை வகுத்துக்கிட்டு அதற்கேற்றாற் போல வாழக்கூடியவங்களா பெரும்பாலும் இருப்பாங்க. அதே மாதிரி நம்மளுடைய கும்பராசிக்காரங்க பெரும்பாலும் பழமையை மறக்காதவங்க. அதே மாதிரி நம்மளுடைய சம்பிரதாயங்களில் சாங்கியம் சம்பிரதாயம் அப்படிங்கிறது வந்து சும்மா வைக்கல, அதெல்லாம் நம்மளுடைய முன்னோர்கள் செய்த ஒரு அற்புதமான விஷயம் அப்படின்னு அதை மதிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி சம்பிரதாயங்களை கடைபிடிக்கக்கூடியவங்களாகவும் நிறைய கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. கும்பராசிக்காரங்கிட்ட நிறைய தன்னம்பிக்கை இருக்கும், மற்றவங்களை மதிக்கிறது, நிறைய உயர்ந்த சிந்தனை, அதே மாதிரி சுதந்திரமான போக்கு, இது எல்லாமே நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு பெரும்பாலும் இருக்கும். நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுடைய ராசி அதிபதி சனி பகவான். சனி பகவான் என்பதனாலே இவங்க கிட்ட இறக்க குணம் அதிகமாகவே இருக்கும். பெரும்பாலும் நம்மளுடைய கும்பராசி அன்பர்களை பார்த்தீங்க அப்படின்னா கடினமான உழைப்பாளிகளாக இருப்பாங்க. எந்த அளவுக்கு கடினமான உழைப்பாளிகள் அப்படின்னா உடையில ஏற்படும் கரையை கூட பெரிதாக எடுத்துக்க மாட்டாங்க. வேலை ஆச்சா, இது கரெக்டாக நடந்துடுச்சா அப்படின்னு உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியங்களா நம்மளுடைய கும்பராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. உங்களுக்கு தெரிந்த கும்பராசி அன்பர்கள், நண்பர்கள் அல்லது நீங்கள் இந்த மாதிரி தான் இருக்கீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க கும்பராசி அன்பர்களே. கும்பராசிக்காரங்களுக்கு ஏழாவது ராசியான சிம்ம ராசி பெண்களை மணக்கிறதும், அதே மாதிரி அவங்க சிம்ம ராசிக்காரங்களை மணந்தாங்க அப்படின்னா நிர்வாக திறமை நல்லா இருக்கும். அவங்களுடைய வலுவான பேச்சினால இவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப செழுமையாக இருக்கும். அதே மாதிரி பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு அடுத்தபடியாக இருக்கிறது மிதுன ராசி. இவங்களை மணக்கிறதும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு சிறப்பான பலனை பெற்றுத்தரும். இந்த கும்பராசியில பிறந்த மூன்று நட்சத்திரம் என்ன அப்படின்னா அவிட்டம் மூணு நான்கு பாதங்களும், சதய நட்சத்திரக்காரங்களும், பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களும் இந்த கும்பராசியில் அடங்கும். இந்த கும்பராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமைப்பது, அடுத்து வரும் ஏழு நாட்களாவது உங்களுக்கு சாதகமான நாட்களாக அமைந்திருக்கா, நிதி நிலைமை எவ்வாறு அமைந்திருக்கு, கிரக நிலை எவ்வாறு அமைந்திருக்கு, அடுத்து வருகின்ற ஏழு நாட்கள் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கும்பராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா அவங்களும் பார்த்துட்டு எந்த ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்குன்னா ராசியில சனி பகவான் வக்ரகம் அடைந்திருக்கிறார். தன வாக்கு குடும்பஸ்தானத்துல ராகு இருக்கிறார். சுகஸ்தானத்துல குருவும் செவ்வாயும் இருக்கிறாங்க.
ரண ருண ரோகஸ்தானத்தில் சூரியன் புதன் வக்கரகம் அடைந்தார். அதே மாதிரி ரண ருண ரோகஸ்தானத்தில் சுக்கிரனும் இருக்கிறாரு. அஷ்டமஸ்தானத்தில் கேது என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களுமே இருக்குது நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு. இதனால் என்னென்ன நற்பலன்கள்லாம் நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் ஏதாவது ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு சம்பவம் இந்த வாரத்தில் நடக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். எதிர்பாலினத்தவரால் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. மற்றவர்களுக்கு உதவி செய்ய போய் ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளெல்லாம் மாட்டிக்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்குது. மற்றவங்களுக்கு உதவி செய்யும்போது கொஞ்சம் நிதானத்தை முன்பின் யோசித்து செயல்படுறது ரொம்பவும் நல்லது. பணம் வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. இந்த வாரம் மத்தியில் வீண் அலைச்சலும் திடீர் கோபமும் ஒரு சிலருக்கெல்லாம் உண்டாவதற்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய காரியம் நிச்சயமாக இந்த வாரத்தில் நட வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. இந்த வாரத்தை பொறுத்தவரையிலும் நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுடைய மதிப்பும் அந்தஸ்தும் பல மடங்கு உயரும். மற்றவர்கள் மத்தியில் உங்களுடைய மதிப்பு சிறப்பாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டுட்டு இருக்கவங்களுக்கு, கடன் பிரச்சனையினால் பாதிக்கப்பட்டுட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த வாரம் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அந்த பிரச்சனையெல்லாம் படிப்படியாக குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஓரளவுக்கு இந்த வாரத்தில் உங்களுக்கு வருமானம் சிறப்பாகவே இருக்கும். அதனால் பெரிய பிரச்சனையாக இருந்த கடனெல்லாம் ஓரளவுக்கு அடைக்கிறதுக்கான சூழ்நிலையில் இருக்குது. போட்டிகள்லாம் கொஞ்சம் குறையும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த ஒரு விஷயத்தை கூட இந்த டைமு நீங்கள் நல்லபடியாக பேசி முடிக்கிறதுக்கான வாய்ப்பு நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சில விஷயங்களை தவறாக புரிந்து கொண்டு சின்ன சின்ன சங்கடங்கள் பட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு முறைக்கு இருமுறை பேசி தீர்க்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி நிதானத்தை கடைபிடிங்க. நிதானத்தை கடைபிடித்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். வாக்கு வன்மையால் உங்களுக்கு நன்மை தான் கிடைக்க போகுது. குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் எல்லாம் படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் அதிகரிக்கக்கூடிய நாட்களாக இந்த வாரம் ஏழு நாட்களுமே அமைந்திருக்கு. குடும்பத்தில் இருந்த குழப்பங்களும் படிப்படியாக குறையும். கணவன் மனைவி இடையே இருந்த பிரச்சனைகள் கூட படிப்படியாக குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த டைமில் ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசுறதுனால அந்த மறைமுகமாக இருந்த பிரச்சனைகளும் எதிர்ப்புகளும் கூட விலகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பிள்ளைகளிடம் ரொம்ப அன்பாக பேசுங்க. அன்பு காட்டிங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய குழந்தைகளோட எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் வீண் அலைச்சல் கொஞ்சம் உண்டாகலாம். கவனமாக இருங்க. மற்றவர்களுக்கு உதவி செய்ய போய் நீங்கள் மாட்டிக்காதீங்க. எந்த டைமும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி மாணவர்கள் பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் சாமர்த்தியமாக செயல்படுவீங்க. அதே மாதிரி பாடங்களை கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிக்கிறதுனால நல்ல ஒரு மதிப்பெண் உங்களால் பெற முடியும். அதே மாதிரி பாடங்களை கொஞ்சம் அதிகமாகவே கவனம் செலுத்தி படிச்சுட்டு வாங்க. இந்த டைமு சனி பகவான் வக்கரகமாகி இருக்கிறதுனால நல்ல ஒரு ஞாபகத்திறம்லாம் இருக்கும். அதே மாதிரி புதன் பகவானும் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அதனால பாடங்களை கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிக்கிறது ரொம்பவும் நல்லது.
கும்பராசியில் அவிட்டம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு நன்மை கிடைக்கும். வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மனமகிழ்ச்சியாக இருப்பீங்க. நம்பிக்கையுடன் ஒவ்வொரு காரியங்களும் நீங்கள் ஈடுபடுறதுனால நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்க போகுது. மற்றவர்களை நம்பி எந்த ஒரு பொறுப்பையுமே நீங்கள் இந்த டைமில் ஒப்படைக்க வேண்டாம். அப்படி ஒப்படைக்கிறதா இருந்தால் ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனையில் உங்களை மாட்டி விட்டுருவாங்க. கவனமாக இருங்க. முடிந்த அளவுக்கு உங்களுடைய வேலைகளை நீங்களே முன்னின்று நடத்துவது செயல்படுத்துவதும் ரொம்ப நல்லது. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களே, சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான பயணங்கள்லாம் எங்கேயாவது வெளியில் செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. சக மாணவர்களோட ஒத்துழைப்பு இந்த டைம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் நிச்சயமாக இந்த வாரத்தில் பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு வெற்றி இந்த வாரம் கிடைக்க போகுது. எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த வாரத்தில் இருக்கும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்க கூட இப்போ வந்து உங்ககிட்ட நட்பு பாராட்டுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. இதுநாள் வரையிலும் இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி ஒரு சிலர்லாம் கடன் வாங்கி கடன் பிரச்சனையினால ரொம்ப பாதிக்கப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இனி அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் வயிறு சம்பந்தமான பிரச்சனை வரலாம். கவனமாக இருங்க. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எந்த ஒரு காரியம் செய்தாலும் கொஞ்சம் தாமதம் ஏற்படும். கரெக்டான டைமில் அதை செய்து முடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை நம்மளுடைய பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். எல்லாவற்றிலுமே ஒரு சில பயம் இந்த வாரத்தில் இருக்கும். புதிய நண்பர்களோட நட்பு இந்த வாரத்தில் கிடைக்கும். வீடு வாகனம் தொடர்பான விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி வண்டி வாகனங்கள் செல்லும்போது நம்மளுடைய பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் மட்டுமல்ல, மூன்று நட்சத்திரக்காரர்களுமே வண்டி வாகனங்கள் செல்லும்போது ரொம்ப கவனமாக செல்வது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி இரும்பு சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்களும் நிதி சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்களும் முடிந்த அளவுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் மற்றவர்களுக்கு உதவி போ உதவி செய்ய போய் ஏதாவது ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கொள்வதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கவனமாக இருங்க. மற்றவர்களுடைய விஷயத்தில் அதிகம் தலையிட வேண்டாம். அதே மாதிரி நீங்கள் உங்களுடைய வேலையை கரெக்டாக நீங்கள் செய்யுங்க. மற்றவர்களை நம்பி எந்த ஒரு பொறுப்பையும் இந்த வாரத்தில் ஒப்படைக்க வேண்டாம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு பெருமாளை தரிசிச்சுட்டு வாங்க. நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்துலேயுமே நல்ல ஒரு அனுகூலமான பத பலன் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் தொடர்ந்து பெருமாளை சனிக்கிழமை தோறும் போய் நீங்கள் வழிபட்டுக்கிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் கடன் பிரச்சனையால் பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கும் வேலை இல்லையேன்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களும் கண்டிப்பாக பெருமானை தரிசிச்சுட்டு வாங்க. நிச்சயமாக நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கும்பராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you friends. அதே மாதிரி நீங்கள் சனிக்கிழமை தோறும் பெருமாளை போய் தரிசிச்சுட்டு வாங்க. நன்றி நண்பர்களே.